நம்ம கலச மீடியாவில் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் விருப்பாச்சி மேட்டில் இருக்கிற சத்திரப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம தஞ்சாவூர் சுவாமிகள் மூணாவது குரு பூஜை மிக பிரம்மாண்டமாக, அதாவது அறுசுவை உணவோட அன்னதானத்தோடும் இங்கு மாபெரும் பூஜைகளும் புனஸ்காரங்களும் ஐயனுக்கு வழிபாடு செய்யப்பட்டது. இந்த குரு பூஜைக்கு பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டாங்க. வெளிநாடு மற்றும் வெளி மாநிலம், அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு, உள்ளூர், கிராமம் இப்படி எல்லாம் சேர்ந்து தஞ்சாவூர் சுவாமிகள் பக்தர்களும் கலந்து கொண்டு இப்படி பல்லாயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்ட குரு பூஜை நம்ம தஞ்சாவூர் சுவாமிகளுடைய ஜீவசமாதியில் ஆன்மீக திருவிழானே சொல்லலாம். அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக நடந்தது இந்த மூணாவது குரு பூஜை. நம்ம இந்த குரு பூஜையில் கலந்துக்கிட்டவங்களை பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்னியாசிகள், சாமியார்கள், சித்தர்கள், துறவிகள், சித்தர்கள் இப்படின்னு பல ஆன்மீகவாதிகளும் கலந்து கொண்டாங்க. அப்புறம் பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க பச்சை உடை அணிந்து, மஞ்சள் உடை அணிந்து, பக்திமயமாக மாலை அணிவித்து ஐயனுக்கு வழிபட்ட காட்சிகள் மேலதாளத்தோட நம்மால் பார்க்க முடிந்தது. இங்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தாலும் இங்கு பூஜைகள் பார்த்தீங்க அப்படின்னா அனைவரும் பூஜை முடித்தவுடன் ஐயாவினுடைய இடத்தில் அமர்ந்து தியானம் செய்யும் காட்சிகள் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த இடத்துக்கு எப்போ வருவோம், எப்போ ஐயனின் ஆசியை பெறுவோம், ஐயனின் ஜீவசமாதிக்குள் நம் பாதனை எப்போ எடுத்து வைப்போம் என்று பல பக்தர்கள் ஏங்கியதை நம்மால் பார்க்க முடிந்தது. உள்ளே நுழைந்த உடனேயே பக்தர்கள் ஐயனை வழிபட்டு அங்குள்ள இடத்தில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்தார்கள். ஐயனே நேரில் வந்தது போல் அவர்களுக்கு பெரிய உணர்வை கொடுத்தது. இதோடு தஞ்சாவூர் சுவாமிகள் நிர்வாகிகள் கோபிநாத் ஐயா அவர்கள் எல்லாரும் அனைவரும் வந்து அன்போடு ஆன்மீகமாக வரவேற்றார்கள். அது மட்டுமில்லாமல் அங்கு உள்ள தஞ்சாவூர் சுவாமிகள் ஜீவசமாதியில் ஐயா கோபிநாத் அவர்கள் வந்து சன்னியாசிகளுக்கு வேட்டிகளும் கையில் பண உதவியும் அறுசுவை உணவும் அளித்து அவரை கொடுத்து மகிழ்ந்தார்கள். அனைவரும் பல்லாயிரக்கணக்கானோர் வாங்கி பயனடைந்தார்கள். வாங்கிவிட்டு ஐயனை வழிபட்டு சென்றார்கள். வகுரார அன்னம் உண்டதை, வகுரார அன்னம் என்றால் சாதாரண உணவு அல்ல, அறுசுவை உணவு. வடை, பாயாசம், பல வகையான பொரியல், கூட்டு, இந்த மாதிரி போல இது ஒரு அன்னதானம் என்று சொல்ல முடியாது, விருந்தோம்பல் என்றே சொல்ல முடியும். அப்பேற்பட்ட அந்த விருந்தோம்பல் எல்லாரும் ஆனந்தமாக உணவுண்டு ஐயாவை வழிவிட்டு சென்றதை நம்மால் பார்க்க முடிந்தது. Kalasa Media பதிவும் செய்தது. பல சித்தர்கள், பல துறவிகள், பல சாமியார்கள், பல சாதுக்கள் கலந்திருந்தாலும் இங்கே ஒரு பெண் சித்தர் அம்மா அவர்கள் இங்கே கலந்து கொண்டதை நம்மால் பார்க்க முடிந்தது. அதாவது சென்னையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பொன்னேரி, அங்கு இருக்கிறது கொடூர் கிராமம். கொடூர் கிராமத்தில் கிருஷ்ணாபுரம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கதான் இருக்கிறார் இந்த மௌன அன்னை தாயம்மா. மௌன அன்னை தாயம்மா என்று அழைக்கப்படும் இந்த அம்மா பெண் சித்தர் ஆவார். இங்கு வந்து தஞ்சாவூர் சுவாமிகள் ஜீவசமாதி அருகிலேயே அமர்ந்து ஜீவசமாதியை பார்த்து அவரிடம் ஏதோ ஒரு பேசுவது போலேயே அவருடைய பார்வை இருந்தது. நாம் அருகில் சென்று அமர்ந்து விட்டோம். அவர்கள் பார்த்து ஜீவசமாதி தஞ்சாவூர் சுவாமிகளையே பார்த்து கொண்டிருந்தார். ஏனென்றால் இவர் 20 ஆண்டுகளாக மௌனம் இருக்கும் ஒரு பெண் சித்தர். இந்த மௌனம் இருக்கும் பெண் சித்தர் எதற்காக தஞ்சாவூர் சுவாமிகளையே பார்த்து கொண்டிருந்தார் அருகில் உட்கார்ந்து என்பது அவருக்கே வெளிச்சம். இந்த மௌன அன்னை சுவாமிகளை நாம் ஒரு ஆண்டுக்கு முன்பே கலச மீடியாவில் பதிவு செய்திருக்கிறோம். அதை பல லட்சம் பேர் பார்த்திருக்கிறார்கள். அந்த அம்மாவை விலாசமும் அந்த அம்மாவை ஃபோன் நம்பர் கேட்டு கலச மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த அம்மா யாரிடமும் பேச மாட்டார்கள், நம்பர் கொடுக்க மாட்டார்கள். அந்த ஒரு பெண் சித்தரை நம்ம தஞ்சாவூர் சுவாமிகள் ஜீவசமாதியிலேயே பார்க்க முடிந்தது. தஞ்சாவூர் சுவாமிகள் என்னை அழைத்ததாக அவர் கூறினார்.
அம்மா வந்து கிருஷ்ணாபுரம், சென்னையில் வந்து கிருஷ்ணாபுரம் என்ற ஒரு கொடூர் கிராமத்தில் இருக்காங்க. அம்மா வந்து 24 25 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட கண்ணப்பா ஐயா கிட்ட வந்து தீட்சை வாங்கியிருக்காங்க. வாங்கின தீட்சையில் மௌனத்தில் இருக்காங்க அம்மா. எங்கே போனாலும் அம்மாவோட தொடர்பு கொண்டு திருவாசகம் முற்றோதல், சைவ வழிபாட்டின் மூலமாக திருவாசகம் முற்றோதல் எல்லாமே நாங்கள் அம்மாவோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சிவாய ஐயா, சிவாய நம, சிவாய நம.
இந்த அற்புதத்தை நிகழ்த்தியவர் யார் என்று கேட்டால் தஞ்சாவூர் சுவாமிகளே. அவர்தான் இதுபோன்ற சித்தர்களையும் சாதுக்களுக்கும் சாமியார்களுக்கும் குருவாக இருந்து வழி நடத்துகிறார் என்பது பெரிய ஐயமில்லை. ஐயனை வழிபடுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி.